தனுசு ராசி நேயர்களுக்கான ஜூலை மாதத்திற்கான பலன்கள், மாத பலன்கள். சரிங்களா? இது ஒரு பொதுவான ராசி பலன் நண்பர்களே, கோச்சாரத்தின் அடிப்படையிலான ஒரு பொதுவான ராசி பலன். இதற்கு ஒரு 10% பலம் உண்டு. சரிங்களா? மீதம் இருக்கிற 90% நம்முடைய ஜாதகத்தை பொறுத்து தான். சரிங்களா? இப்போ இந்த மாத பலன் நம்ம எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த மாதம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களில் நன்மை தீமைகள் உண்டு, அது 10% தான். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் பேரலாக இந்த ஜூலை மாதம் இந்த தசாபுக்திகள் நடந்தால் அந்த விஷயம் பீக்காக இருக்கும். 10% இல்லை, அது 70-80% போகும். சரிங்களா? அதாவது கிட்டத்தட்ட முழு பலனை பெறும் அப்படிங்கிற அளவில் சொல்ல வரேன். சரிங்களா? அப்போது முதல்ல எங்கே 10% இருக்குது, அது உங்கள் ஜாதகத்தில் இந்த தசாபுக்தி நடந்தால் அது வீரியமாக இருக்கும். நடக்கலைன்னா 10% அவ்வளோதான், பெருசாக சேஞ்சஸ் இருக்காது. சரிங்களா? சரி, இந்த புரிதலோடு இப்போ நம்ம பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசை பொறுத்த மட்டிலும் இப்போ இந்த கோச்சாரத்தில் இந்த சந்திர இவங்க சூரிய பகவான் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் புனர்பூச நட்சத்திரம் மற்றும் பூச நட்சத்திரத்தில் தான் அதிகபட்ச காலகட்டம் இந்த மாதத்தில் பயணம் செய்ய இருக்கின்றார். இது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் முழுக்க குரு சனி ஆதிக்கம் நிறைந்த ஒரு காலகட்டமான ஒரு மாதமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். ஆக தனுசு ராசியை பொறுத்த மட்டிலும் இந்த ரெண்டு கிரகங்களுமே ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான சில இடங்களை தொடர்பு கொள்ளுகின்றார்கள். அப்போது இந்த தனுசு ராசிக்கு ஒரு ஏற்றமான பலன் இந்த மாதம் உண்டு சில விஷயங்கள் அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்க, நம்ம பலன்களுக்குள்ளே போயிடுவோம். தனுசு திருமண அமைப்பை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கோச்சாரம் என்றைக்குமே திருமணத்தை புத்திரபாக்கியத்தை தடை செய்யாது. அதனால் அதை பற்றி நீங்கள் பெரிதாக கவலைப்பட வேண்டாம். ஆக திருமண அமைப்புகளுக்கு இந்த காலகட்டம் இந்த மாதம் ஒரு நல்ல வாய்ப்புடைய மாதமாக அமைகின்றது. குடும்பஸ்தானம் தனை இவங்க குரு பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. இப்போ எல்லா தனுசு ராசினியர்களுக்கும் இந்த மாதம் கல்யாணம் ஆயிருமா? அடுத்த கேள்வி தான். இது 10%. அப்போ அது யாருக்கு 100% மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து கையில் வச்சுக்கிடுங்க. உங்கள் சுய ஜாதகப்படி யாருக்கு இப்போ 2, 7, 11 சம்மந்தப்பட்ட தசாபுக்தி இந்த ஜூலை மாதத்தில் போகுதோ, கோச்சார சப்போர்ட்டிவாக இருக்குது, கனெக்ட் ஆயிரும். சரிங்களா? அப்போ தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். முதல் அமைப்பு. இரண்டாவது, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, மன வாழ்க்கையில் சின்ன சின்னதான கருத்து வேறுபாடுகள் அடிக்கடி எழும்புகின்ற ஒரு காலகட்டம். அப்போ மன வாழ்க்கையில் சற்று விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிதல் வச்சுக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்ததாக வேலை வாய்ப்பு, நல்லதாக ஒரு வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக உங்களுடைய வேலை சார்ந்த முயற்சிகள் சிறப்பாக வெற்றியடையும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம்.
அப்போ வேலை கிடைக்கும். இது 10% பொது பலன். இப்போ அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. யாருடைய ஜாதகப்படி இந்த ஜூலை மாதம் 6, 10, 2 இந்த 3 பாவகங்கள் சார்ந்த அல்லது சம்பந்தப்பட்ட தசை புக்திகள் போகின்றதோ அவங்களுக்கு உறுதியாக வேலை கிடைக்கும். இந்த 10 வந்து 100 கன்வெர்ட் ஆயிரும். சரிங்களா? அப்போ அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த அமைப்பு இருந்தால் வேலை வாய்ப்பு உறுதி. சரிங்க, இப்போது தனுசு ராசிக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டீங்க. இந்த 2, 10, 6 சம்மந்தப்பட்ட தசை புக்தி எனக்கு போகலை. நீங்கள் வேலைக்கு முயற்சிப்பீங்க, ஆனால் வேலை பெருசாக கிடைக்காது. அவ்வளோதான் ப்ரிடிக்ஷன். சரிங்களா? அதான் அமைப்பு. அப்போ தசாபுக்தி கிட்ட தான் நிர்ணயம் இருக்குது. நீங்கள் முயற்சி எடுக்கிறத தான் கோச்சாரம் காட்டுது. சரிங்களா? சரி, இப்போ இது ஒரு அமைப்பு நண்பர்களே. அதனை அடுத்ததாக உத்தியோகத்தில் உயர்வு சிலருக்கு கிடைக்கும். இந்த காலகட்டம் உத்தியோகம் சார்ந்து வெரி குட் பீரியட் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகின்றது. அதுலேயும் கொஞ்சம் சொந்த ஊர்லேருந்து வெளியூர்களில் வேலை தேடினீங்கன்னா கொஞ்சம் எளிமையாக கிடைக்கும். அப்போது உங்கள் ஜாதகப்படியும் 9, 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட வேலை அமைப்புகளில் தசாபுக்தி நடக்குதுன்னா உத்தியோகத்தில் உயர்வு உண்டு அப்படிங்கிறத அமைப்பு. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நண்பர்களே, இந்த காலகட்டம் வெளிமாநிலம் வெளிநாடு அப்படின்னு சொல்லி வெளியிட மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக அப்போ எல்லாரும் வெளிமாநிலம் போயிடுவாங்களா, எல்லாரும் வெளிநாடு போயிடுவாங்க? அடுத்த கேள்வி உங்களுக்கு வந்துடும். இது பொது பலன் 10%. இப்போ அப்படியே உங்கள் ஜாதகத்தை எடுங்க. யாருக்கெல்லாம் இப்போது 8ஆம் இடம், 12ஆம் இடம், 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடைபெறுகின்றதோ அவங்க வெளியிடங்களுக்கு போயிடுவாங்க. புரியுதுங்களா? நீங்கள் முயற்சிச்சிங்கன்னா டக்குன்னு வெளியிடங்கள் வாய்ப்பு கிடைச்சிடும். குறிப்பாக 8, 12ஆம் இடம். சரிங்களா? அப்படி நடக்குதுன்னா இவங்க வெளிநாடு போவாங்க. இப்போ எனக்கு நீங்கள் நான் தனுசு ராசி தான் சார், வெளியிட மாற்றம் உண்டுன்னு சொல்லிட்டீங்க, ஆனால் எனக்கு இந்த தசைகள் நடக்கலை அப்படின்னா மாற்றம் இல்லை, இதுதான் ப்ரிடிக்ஷன். புரியுதுங்களா? சரி, இந்த மாதிரியான அமைப்புகளில் உங்களுக்கு அப்போ தசாபுக்தி வெரி இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இந்த அப்போ கோச்சாரம் எதுக்கு தான் சொல்கிறது, இந்த சிந்தனைகளை தூண்டும் இந்த காலகட்டம். அது செயலாகுமா, அது தசாபுக்தி கையில். இந்த வேறுபாட்டை நம்முடைய அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அப்போ அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், வெளியூர் பயணங்கள் கிடைக்கும், வெளிநாடு போகிற அமைப்புகள் கிடைக்கும், இதெல்லாம் சிறப்பாக அமையும். அதே போல் இந்த காலகட்டம் நிறைய செலவுகளை, குறிப்பாக சுப செலவுகளை இழுத்து விடக்கூடிய காலகட்டம். அப்போது அதில் கொஞ்சம் சுப செலவுகள் அதிகரிக்கும். குறிப்பாக 12ஆம் இடம் உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சுப கிரகங்கள் அமர்ந்து தசை நடத்துது இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொன்னால் குடும்பத்திற்கு தேவையான நிறைய சுப நிகழ்வுகளுக்கான செலவுகள் இந்த காலகட்டத்தில் அப்படி இழுத்துக்கிட்டு போகும். இருந்தாலும் கொஞ்சம் சுப செலவானாலும் கட்டுக்குள்ளே பார்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டம் மனை மாற்றம் அல்லது நீண்ட நாளாக ஏதாவது சொத்து விற்கிறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அது விற்க முடியல அப்படின்னா இந்த மாதம் முயற்சிக்கலாம். அப்படி இங்கே வந்துடணும். பேரலாக 12ஆம் இடம் அல்லது 3ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுது அப்படின்னா உறுதியாக அந்த ப்ராசஸ் வெற்றி அடைஞ்சிரும்.
உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன், சரிங்களா? அது தொடர்ந்து ஒரு 2-3 மாதம் பார்க்கும்போது உங்களுக்கே புரிஞ்சிடும். ஏன்னா இப்போ தான் புது ஸ்டைல், புதுசாக நேயர்கள் கேள்விக்கு ஏற்ப கமெண்ட்டுக்கு ஏற்ப என்ன தான் மூச்சை பிடிச்சி பலன்களை சொன்னாலும் ஒன்றும் நடக்கலை, ஒரே வாரத்தில் முடிச்சுட்டு கமெண்ட்டில் போயிடுவீங்க, சரிங்களா? அதோடைய தாக்கம் என்னை அப்கிரேட் பண்ணி இங்கே இந்த தசாபுக்தியை சேர்த்து பேசிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? அந்த அமைப்புகளின் அடிப்படையில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டமாக வெளியிட வாய்ப்புகளுக்கு அமைகின்றது, சொத்துக்களை விற்கிறதுக்கு அமைகின்றது. ஆக அதை வித்துடுறது யாராவது முயற்சி செஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அமையும், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக சகோதர உறவுகளோடு போய்கிட்டு இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் குறைவு பெறும், அது ஒரு அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், வீண் செலவுகளை தவிர்க்கணும். இந்த செலவுகள்னால கொஞ்சம் கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஆக உடல் நிலையிலும் கடன் அமைப்புகளிலும் சற்றே கவனம் செலுத்த வேண்டியது அவசியமானது என்பதனை உணர்ந்து கொள்ளுங்கள். அவசியமானதுன்னு உணர்ந்துக்கிடுங்க, சரிங்களா? அதுலேயும் குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படி 6ஆம் இடம் அல்லது 8ஆம் இடம் அல்லது 12ஆம் இடத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து தசை நடத்தினாலோ அல்லது அதன் அதிபதிகள் தசை நடத்தினாலோ இந்த ஜூலை மாதம் அந்த அந்த இதுக்குள்ளே வருது அப்படின்னு சொன்னால் உறுதியாக செலவுகள் பிரச்சனை அதிகமாயிரும், நோயின் வீரியம் அதிகமாயிரும், கட்டுப்படுத்த முடியாது, சரிங்களா? அப்போ நம்ம உடல்நிலையில் கவனித்து இருந்துக்கிடணும், உணவு பழக்க வழக்கங்களை கவனித்து இருந்துக்கிடணும் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்த வேண்டியது மிக அவசியமான ஒன்று எனது அன்புக்குரியவர்களே. இப்படிதான் இந்த மாதம் உங்களுக்கு அமைகின்றது. ஆக இந்த மாதம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அல்லது செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா முன்னோர்களை, குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறது மிக மிக நன்மையை தரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அந்த ஒரு அமைப்பு எல்லாவற்றையும் உங்களுக்கு மாற்றி கொடுக்கும். ஆக எல்லாம் வல்ல ஆண்டவன் கருணையினால் தனுசு ராசி நேயர்கள் அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.